கோவை விழாவின் ஒரு பகுதியாக ஒருமையையும் மத நல்லிணக்கத்தையும் பள்ளி மாணவர்களுக்கு எடுத்துரைக்கும் ஒருமை பயணம். கோயமுத்தூர் விழாவின் முக்கிய நிகழ்வான ஒருமை பயணம் கோயமுத்தூரில் உள்ள 24க்கு மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த 120 மாணவர்களை கோயமுத்தூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பல்வேறு வழிபாட்டு தலங்களுக்கு அழைத்துச் சென்று அனைத்து மதங்களை புரிந்து கொள்ளவும், மதங்களின் மீதான அவர்களின் மதிப்பை வளர்க்கவும், பல்வேறு மத நம்பிக்கைகளை உணரவும் கோயமுத்தூர் விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். மாணவர்கள் தங்களின் பயணத்தை காலை அருள்மிகு கோணியம்மன் கோவிலிலிருந்து தொடங்கினர். அதன் பின்னர் அவர்கள் ஜெயின் மைக்கேல் தேவாலயம், அதர் ஜமாத் மஸ்ஜித், குருத்வாரா சிங் சபா மற்றும் ஜெயின் கோயில் ஆகிய வழிபாட்டு தலங்களை பார்வையிட்டனர். அந்தந்த மதங்களின் வழிபாட்டு தல பொறுப்பாளர்கள் மாணவர்களை வரவேற்று தங்களது மதம் கூறும் அடிப்படை போதனைகள் மற்றும் செய்திகளை குறித்து பகிர்ந்து கொண்டனர். இவ்வாறு மாணவர்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் பொதுவாக செல்ல இயலாத இந்த இடங்களை பார்வையிடும் அரிய வாய்ப்பு பெற்றனர். இறுதியாக அவர்கள் அனைவரும் போத்தனூரில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடம் சென்றடைந்து நிறைவு விழாவில் கலந்து கொண்டனர். திரு விஜயராகவன்ஜி, தலைமை இளைஞர் தலைமைத்துவ திட்டம், சாந்தி ஆசிரமம் மாணவர்களையும் பங்கேற்பாளர்களையும் வரவேற்றார். திரு PK Krishnaraj Vanavarayar, தலைவர் பாரத வித்யா பவன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு அனைத்து மதங்களும் வழங்கும் மதிப்புகளை மாணவர்கள் உணர உதவும் இந்நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்ததற்காக கோயமுத்தூர் விழா அணியை பாராட்டினார். டாக்டர் வினு ஆரம், தலைவர் சாந்தி ஆசிரமம் மற்றும் கோயமுத்தூர் விழா பிரதிநிதிகள் நிகழ்வில் பங்கேற்றனர். ஒவ்வொரு பள்ளியிலிருந்தும் மாணவர் பிரதிநிதிகள் அவர்கள் பார்த்து கற்றவற்றை பகிர்ந்து கொண்டனர். அவர்களின் அனுபவ பகிர்வு முடிந்ததும் மதச்சார்பற்ற ஒற்றுமை பிரார்த்தனை நடத்தப்பட்டது. இதில் அனைத்து மாணவர்களும் பங்கேற்றனர்.
இணைந்து நின்று பயணம் செல்வோம். தெரு நின்று பயணம் செல்வோம். எதிர்காலம் சிறக்கவே, உலகின் அமைதி காத்திட ஒன்று சேரு நண்பனே.
அமைதி பிரார்த்தனை. இறையுள்ள இடத்தில் உண்மையும், ஐயமுள்ள இடத்தில் உறுதியையும், விரக்தி உள்ள இடத்தில் நம்பிக்கையும், இருள்
الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين.
திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம்.
Named Guru Granth, and we went to Stain names and attire, like one can see the divine light within themselves. At last, all religions me this wonderful opportunity.
Mariamman கோவில், மசூதி, மைக்கேல் சர்ச். அதுதான் முதல் பாதுகாவலனாக இருந்த கடவுளும் என்று நாங்கள் அறிந்தோம். இதுவரை நாங்கள் மசூதி.
வந்து அவங்களோட ஜெயின் மதத்தை பற்றி சொன்னாங்க. Thank Koniamman கோவில் போனோம். கோணியம்மன் கோவிலேருந்து அடுத்து குருத்வாரா இதுக்கு போனோம். அதுக்கப்புறம் சர்ச் போனோம், ஜெயினிசம் போனோம், மசூதி போனோம். அங்கே எல்லாமே பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அமைதி.
அங்கே தான் நிற்பாங்க. அதுக்கடுத்து போனால் நாங்கள் பள்ளிவாசல். கேர்ள்ஸ் தனியாக தொழுகுவாங்க, பாய்ஸ் தனியாக தொழுகுவாங்க. அதுக்கடுத்து.
காந்தி சுடப்பட்டார். பிரார்த்தனை கூட்டத்துக்கு வரும்பொழுது he was shot point blank. அப்போ மறையும் பொழுது சொல்கிறாங்க, பக்கத்தில் இருந்தவங்க சொல்கிறாங்க, ஹே ராம் அப்படின்னு. வயதில் உங்களுக்கெல்லாம் இது எதுக்கு பண்ணுறோம்னா, இந்த உணர்வோடு நீங்கள்லாம் வளரணும். நான் இந்த ஜாதி, நான் அந்த மதம், நான் தென்னாடு வடநாடு, நான் இந்தியன், அமெரிக்கன், பிரிட்டிஷ், எந்த வேறுபாடும் கூடாது.
Sir, wait sir, wait wait wait. அண்ணா உட்காந்துங்கண்ணா, உட்காந்துங்கண்ணா. Ready sir, ready sir, ready. ஒரே one second, one second. Thank you, thank you, thank you, thank you.
பயணம் இது, பயணம் இது ஒற்றுமை. இந்த நல்ல வரிகளோடு ஒரு சர்வசமய பிரார்த்தனையோடு இந்த சர்வசமய பிரார்த்தனை செய்வதற்காக சகோதர சகோதரிகளை.
நசித்திடல் வேண்டும் அண்ணா.